ரோட்ல பார்த்தீங்கன்னா தைரியமா ரோட்ல வந்து வண்டியில போறவங்களை நிறுத்தி அருவாள் எடுத்துட்டு வந்து தலையை வெட்டி எடுத்துட்டு போறான். இதெல்லாம் முதன் முதலா பார்க்கிறோம், முதன் முதலா பார்க்கிறோம். இருபது வருஷத்துக்கு முன்னாடி என் தலையை வெட்டினா இன்னைக்கு நான் வெட்டினேன். டெய்லியும் பேப்பரை திருப்பி பாருங்க, இது இருக்கு.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
ஒரு சின்ன ஒரு வீடு இருக்கு. நடந்து போகும் பொழுது அந்த வீட்டில் ஒரு கண்ணாடி இருக்கு. அந்த கண்ணாடி உடைஞ்சிருக்கு. அந்த உடைஞ்சு போன கண்ணாடியை ரெண்டு பேரும் பார்த்துட்டு போவாங்க. அடுத்த நாள் ஒருத்தர் வருவாரு, கண்ணாடி உடைஞ்சிருக்கும், ரிப்பேர் பண்ணிருக்க மாட்டாங்க. ஓ, அப்ப இந்த இடத்துல நம்ம யூரினேட் பண்ணலாமாட்டிருக்கு, கண்ணாடியே உடைஞ்சிருக்கு, அப்கீப் இல்ல, மெயின்டெனன்ஸ் இல்ல, அங்க யூரினேட் பண்ணுவாங்க. பத்து நாள் கழிச்சு இன்னொருத்தர் பார்ப்பார், என்னப்பா இங்க யூரினேட் பண்ணிருக்காங்க, கண்ணாடி உடைஞ்சிருக்கு, அப்ப யாருமே வரமாட்டாங்களாட்டிருக்கு, நாம இங்க வழிப்பறை பண்ணலாம். ஆத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மரம் அது விழத்தான் போகுது. ஒரு பெரு வெள்ளம் வரும் பொழுது ஆத்துக்கு பக்கத்துல மரம் இருக்கும். அப்பா நான் ஆத்துக்கு பக்கத்திலேயே இருக்கிறேன், எனக்கு எப்பொழுதும் வறட்சியே கிடையாது, எப்பொழுதும் எனக்கு தண்ணீர் கிடைக்கும். ஆனா தூரமா இருக்கிற ஒரு மரம் கொஞ்சம் துக்கத்துல இருக்கும். நான் ரொம்ப தூரமா இருக்கேன், ஆனா பக்கத்துல இருக்கிற மரத்துக்கு எப்பவுமே தண்ணீர் இருக்கு. ஆற்றங்கரையின் மரமும் அரசரிய வீட்டிருந்த வாழ்வும் என்னை போல ஆட்களுக்கு, பவர் சென்டருக்கு பக்கத்துல பவர் சென்டர்ல பவர்ல இருக்கிறவங்க, அரசரிய வீட்டிருந்த வாழ்வும் விழுமன்றோ. இது கண்டிப்பா விழத்தான் போகுது. எல்லா அல்காரிதம் யூடியூப்பை நீங்க மூணு டைம் இப்படி ஸ்க்ரோல் பண்ணிட்டீங்கன்னா அல்காரிதம் பிக் பண்ணிக்கும். என்ன பாக்குறீங்களோ அந்த வீடியோ மட்டும்தான் உங்களுக்கு திரும்ப வரும். புதுசா எந்த வீடியோ உங்களுக்கு வராது. அரசியலா உங்களுக்கு ஒரு கட்சி பிடிக்கும், ஒரு தலைவர் பிடிக்கும், அவர் ஒரு நாலு டைம் வீடியோ கேட்டுட்டீங்கன்னா அவரை தவிர அவங்கள தவிர எந்த ஒரு புது வீடியோ உங்க ஃபீட்ல எட்டியே பார்க்காது. இல்ல நான் கிரிக்கெட் பார்ப்பேன், இல்ல நான் சினிமால பார்ப்பேன், இந்த சிங்கரை பார்ப்பேன். நீங்களே பாருங்க, உங்களால எனக்கு social media is designed in such a way, புது இன்ஃபர்மேஷன் உங்க செல்போன்ல உங்க கண் முன்னாடி நிறுத்த முடியாது. எந்த அளவுக்கு ஃபேஸ்புக் போறாங்கன்னா, நீங்க ஸ்க்ரோல் பண்ண ஸ்பீடு என்ன, ஒரு போஸ்ட்டை கிளிக் பண்ணி எவ்வளோ நேரம் பார்க்குறீங்க, எந்த ஆங்கிள் ஸ்க்ரோல் பண்றீங்க. ஒரு சொசைட்டில இந்த சோ கால்ட் ஸ்மால் கிரைம்ஸ், இது ஆங்கிலத்தில் சைக்காலஜியில் புரோக்கன் விண்டோ தியரின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு சின்ன ஒரு வீடு இருக்கு, நடந்து போகும் பொழுது அந்த வீட்டில் ஒரு கண்ணாடி இருக்கு, அந்த கண்ணாடி உடைஞ்சிருக்கு. அந்த உடைஞ்சு போன கண்ணாடியை ரெண்டு பேரும் பார்த்துட்டு போவாங்க. அடுத்த நாள் ஒருத்தர் வருவாரு, கண்ணாடி உடைஞ்சிருக்கும், ரிப்பேர் பண்ணிருக்க மாட்டாங்க. ஓ, அப்ப இந்த இடத்துல நம்ம யூரினேட் பண்ணலாமாட்டிருக்கு, கண்ணாடியே உடைஞ்சிருக்கு, அப்கீப் இல்ல, மெயின்டெனன்ஸ் இல்ல, அங்க யூரினேட் பண்ணுவாங்க. பத்து நாள் கழிச்சு இன்னொருத்தர் பார்ப்பார், என்னப்பா இங்க யூரினேட் பண்ணிருக்காங்க, கண்ணாடி உடைஞ்சிருக்கு, அப்ப யாருமே வரமாட்டாங்களாட்டிருக்கு, நாம இங்க வழிப்பறை பண்ணலாம். ஸோ இந்த சைக்காலஜில இந்த புரோக்கன் விண்டோ தியரி என்ன சொல்லுதுனாங்க, குற்றங்கள் எங்க நடக்க ஆரம்பிக்குதுன்னா, எங்க ஒரு சிறிய குற்றம் நடந்து அதை கண்டுக்காம விடுறோமோ அது அக்குமுலேட் ஆகி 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 ஒரு பெரிய குற்றம் நடப்பதற்கு அதை விதை போடும். அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் கழிச்சு ஒரு ரேப் நடக்கும். ஒரு வருஷம் கழிச்சு ஒரு பெண் நடந்து போகும் பொழுது கையை பிடிச்சி இழுக்கிறான்னு ஒருத்தனுக்கு தோணும். ஏன்னா அந்த சின்ன விஷயத்தை நம்ம சரி பண்ணல, ஒரு கிராஃபிட்டியை சரி பண்ணல, சுவர்ல கிறுக்கிறிக்கிறாங்க சரி பண்ணல, அந்த விண்டோ வந்து யாரோ ஒரு அதிகாரி ஃபிக்ஸ் பண்ணல. ஸோ இது நம்ம சமுதாயத்துல அடிக்கடி பார்க்கக்கூடிய பிரச்சனை, ஒரு சோசியல் இன்டெகிரிட்டி. பொது வாழ்க்கையில நம்முடைய பிஹேவியர் தனிப்பட்ட நபராக இருந்தாலும் சரி, ஒரு லீடர்ஷிப் எபிலிட்டியில் நம்ம இருந்தாலும் சரி, ஒரு சின்ன விஷயத்தை நம்ம கையால் ஆகாதனால வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படி. இன்னைக்கு ரோட்டரியில நாம் எல்லாருமே இங்க அமர்ந்திருப்பது தனிப்பட்ட வாழ்க்கையில உங்களுடைய தலைமை பண்பை எப்படி மேம்படுத்துவது, பொது வாழ்க்கையில உங்களுடைய தலைமை பண்பை எப்படி சீர் சீர்தூக்கி பார்ப்பது, இந்த ரெண்டு விஷயத்துக்காகத்தான் நாம் இருக்கோம். பொது வாழ்க்கையில் நாம் எப்படி இருக்கணும், அதே போல நம்ம ஒரு business life, personal life, professional லைஃப்ல நம்முடைய பிஹேவியர் எப்படி இருக்கணும். இதற்கு பல விஷயங்கள் இருக்கு. நான் லிங்கன்ல இருந்து ஆரம்பிச்சேன். கிரேட்டஸ்ட் மேன், அற்புதமான ஒரு மனிதர், அதெல்லாம் ஒரு பக்கம் நம்ம பார்க்கிறோம். இன்னொரு பக்கம் ஒரு டெமோக்ரஸியில ஒரு பெரிய விலை கொடுத்து தான் லிங்கன்னால சில விஷயத்தை செய்ய முடிஞ்சது. ஒருவேளை அவர் செய்யல அப்படின்னா லிங்கனுக்கு அப்புறம் வந்தவங்க இன்னும் ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகள் எடுத்திருக்கலாம் ஸ்லேவரி அபாலிஷ் பண்றதுக்கு. ஆனா அன்னைக்கு அவரு நான் செஞ்சே ஆகணும், நான் செய்யணும், இன்னைக்கு செய்யாகணும், இன்னைக்கு நான் சில பேர்த்த நான் பணம் கொடுத்தனாச்சு விலைக்கு வாங்குவேன், சில செனட்டரை தேர்டீன்த் அமெண்ட்மெண்ட்டுக்கு நான் சப்போர்ட் பண்ண வைப்பேன் அப்படின்னு அவர் அந்த வேலையை செஞ்சார். ஸோ ஹிஸ்டரியில ஒரு சரித்திரத்துல ஒரு சிச்சுவேஷனை நம்ம சீர்தூக்கி பார்க்கும் பொழுது, ஒரு கான்டெக்ட்டை மாத்தி பார்க்கும் பொழுது நம்ம தவறான ஒரு உதாரணத்தை அங்கிருந்து நம்ம டிரைவ் பண்ணிடுவோம். ஓ, லிங்கன் செஞ்சது தவறு சொல்றவங்க இன்னைக்கு இருக்காங்க, லிங்கன் செஞ்சது சரி சொல்றவங்க இன்னைக்கு இருக்கிறாங்க. ஏன்னா அமெரிக்கா உருவான காலகட்டமே ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறு. அப்ப போனீங்கன்னா கூட அப்பவே அவங்களால ஒரு நாட்டை உருவாக்க முடியல. ஓ, சவுத்துல ஃபுல்லா பிளாக் பீப்புள் இருக்காங்க, ஸ்லேவ்ஸ் இருக்கிறாங்க, நார்த்லாம் ஒயிட் இருக்காங்க, எப்படி ஒரு நாடு ஒன்றாக இருக்க முடியும்? அப்புறம் அமெரிக்கன் கான்ஸ்டிடியூஷன்ல செவன்டீன் செவன்டி சிக்ஸ்ல ஒரு வார்த்தையை பயன்படுத்துனாங்க, த்ரீ ஃபிஃப்த் காம்ப்ரமைஸ். ஓகே, எல்லாரும் சமம் கிடையாது. அஞ்சு பேர் கருப்பா இருந்தா அவங்க போடுற ஓட்டு மூன்று பேர் வெள்ளையா இருந்தா போடுற ஓட்டுக்கு சமம் அப்படிங்கிறாங்க. த்ரீ ஃபிஃப்த் காம்ப்ரமைஸ் அமெரிக்கன் கான்ஸ்டிடியூஷனுடைய first compromise. Five black people voting would be counted as three equal to three white votes. அப்ப அந்த பாப்புலேஷனை பேலன்ஸ் பண்றாங்க. அப்பதான் நம்ம பிரசிடென்ட்டையே செலக்ட் பண்ண முடியும். ஸோ அந்த காம்ப்ரமைஸ்ல ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறுல கொடூரமா இருந்த காம்ப்ரமைஸை லிங்கன் அவர்கள் கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகள் கழித்து ஆயிரத்தி எட்நூத்தி அறுபது காலகட்டத்தில் அதை ஒழிக்கிறார். ஸோ இந்த integrity and leadership, it's a very very tough concept to explain or talk or debate or ideating. ஒரு இடத்துல உட்கார்ந்து நாம் எல்லாரும் பேசுவது ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு வேலை. நல்வழி நாற்பத்தி ஒரு கதைகள். நல்வழியில் அவ்வை மூதாட்டி அவங்க நமக்கு ரொம்ப டிஸ்டில்டு விஸ்டம் கொடுக்குறாங்க. எனக்கு அந்த நாற்பத்தி ஒன்றுல ரொம்ப ரொம்ப பிடிச்சது, ஆற்றங்கரையின் மரமும் அரசரிய வீட்டிருந்த வாழ்வும் விழுமன்றே. எப்படி சொல்றாங்க பாருங்க. ஆற்றங்கரையின் மரமும் அரசரிய வீட்டிருந்த வாழ்வும் விழுமன்றே, ஏற்றம் உழுதுண்டு வாழ்வதற்கு ஒப்பில்லை கண்டீரோங்கிறான். ஆத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மரம் அது விழத்தான் போகுது. ஒரு பெரு வெள்ளம் வரும் பொழுது ஆத்துக்கு பக்கத்துல மரம் இருக்கும். அப்பா நான் ஆத்துக்கு பக்கத்திலேயே இருக்கிறேன், எனக்கு எப்பொழுதும் வறட்சியே கிடையாது, எப்பொழுதும் எனக்கு தண்ணீர் கிடைக்கும். ஆனா தூரமா இருக்கிற ஒரு மரம் கொஞ்சம் துக்கத்துல இருக்கும். நான் ரொம்ப தூரமா இருக்கேன், ஆனா பக்கத்துல இருக்கிற மரத்துக்கு எப்பவுமே தண்ணீர் இருக்கு. ஆற்றங்கரையின் மரமும் அரசரிய வீட்டிருந்த வாழ்வும், என்னை போல ஆட்களுக்கு பவர் சென்டருக்கு பக்கத்துல பவர் சென்டர்ல பவர்ல இருக்கிறவங்க, அரசரிய வீட்டிருந்த வாழ்வும் விழுமன்றோ. இது கண்டிப்பா விழத்தான் போகுது. ஆனா விழாத வாழ்க்கை என்ன? அவை மூதாட்டி இன்னும் ஒரு ஸ்டெப் முன்னாடி போறாங்க. விழாத வாழ்க்கை என்ன? ஏற்றம் உழுதுண்டு வாழ்வோருக்கு ஒப்பில்லை கண்டீரோங்கிறாங்க. விவசாயம் பார்த்து பிழைக்கக்கூடியவருடைய வாழ்க்கை எப்பொழுதும் விழாது. ஒரு ஒரு ஸ்டெப் அவங்க மேல போய்கிட்டே தான் இருப்பாங்க. எவ்வளவு டிஸ்டில்டா, எவ்வளவு அற்புதமா சொல்றாங்க பாருங்க. ஏன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய மரமும் அந்த தண்ணீர் எனக்கு இருக்கு, நான் ஆத்து பக்கத்துல இருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய மரமும் பெருவெள்ளத்திலே முதல் மரமாக அது விழுந்துதான் ஆகணும். நான் பவர்ல இருக்கேன், பவர் சென்டர்ல இருக்கேன், நான் அதை பண்றேன் இதை பண்றேன்னு நினைக்கிறவங்க ஒரு நாள் இல்லை என்றால் ஒரு நாள் விழுந்துதான் ஆகணும். விழாதவர்கள் யார் என்பதற்கு சொல்றாங்க. அதனால் அருமை சொந்தங்களே, என்னுடைய வேண்டுகோள் வேள்வி அப்படின்னு சொல்றதை விடங்க, இன்னைக்கு நம்முடைய சமுதாயத்துல இன்டெகிரிட்டியோட நேர்மையோட ஒரு தலைமை பண்பை அணுகக்கூடிய மனிதர்கள் நமக்கு வேண்டும். அதற்கு அவர்கள் விலை கொடுப்பதற்கு தயாராக, ஒரு சைடு ஆஃப் காயின் மட்டும் ஓகே, இன்னொரு சைடு ஆஃப் காயின் அவங்க பார்க்காம இருந்தாங்கன்னா அது வேலைக்கு ஆகாதுங்க. அவங்க விலை கொடுப்பதற்கு தயாரா இருக்கும். இந்த ஊழல் பேயை ஒழித்து கட்டணும். இது வேர்ல்டு ஃபுல்லா பாத்தீங்கன்னா பிஹெச்டி பண்ணாத ஆட்களே கிடையாது. கரப்ஷன் எப்படி ஒழிச்சு கட்டுறது? டிமாண்ட் சைட்ல ஒழிக்கணுமா இல்ல சப்ளை சைட்ல ஒழிக்கணுமா? Lot of people have done solid research. பணம் கொடுக்கறனால கரப்ஷன் வாழுதா இல்ல பணம் வாங்குறனால கரப்ஷன் வாழுதா? நீங்க எல்லாமே பாத்தீங்கன்னா it comes to the final conclusion, பணம் கொடுப்பதனால தான் கரப்ஷன் வாழுதோ தவிர பணம் வாங்குவதால் எங்கேயுமே கரப்ஷன் வாழ்றது கிடையாது. அப்ப நமக்கு என்லைட்டன்ஸ் இண்டிவிஜுவல்ஸ் வேணும். அவங்க தைரியமா ஒரு முடிவு எடுக்கணும். எங்கேயோ ஒரு சர்க்காரி ஒரு கவர்மெண்ட் ஆபீசர்னுடைய கையில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிரீஸுக்காக கொடுக்கக்கூடிய நோட்டை அவங்க அதை கொடுத்து காஸ்ட் ஓகே ஒரு மாசம் டிலே ஆகிட்டு பார்த்துக்கலாம். எனக்கு இருக்கக்கூடிய ரிட்ரஸல் மெக்கானிசம் எல்லாத்தையும் நான் பயன்படுத்துறேன். சிபிஐக்கு எழுதுவேன், இவங்களுக்கு எழுதுவேன், அவங்களுக்கு எழுதுவேன், டிவிஏசிக்கு எழுதுவேன், பார்த்துக்கலாம், கோர்ட்ல ரிட் பெட்டிஷனை போடு, ஒத்த கொத்த பார்த்துக்கலாம். அப்படியும் சில பேர் போறாங்க, சில பேர் பொறுமையா இருக்கிறாங்க. அது செய்யும் பொழுது மட்டும்தான் என்னை பொறுத்தவரை இந்த ஊழல் என்கின்ற பேய் நம்முடைய நாட்டிலிருந்து அடிச்சு துரத்த முடியுங்க. இல்லாட்டி அது வாய்ப்பே இல்லை. இந்த பேய் வேற வேற ரூபத்துல திரும்ப திரும்ப நமக்குள்ள வரும்.
அது ரோட்டரியில் இருக்கிறவங்க முடிவெடுக்கலைன்னா வேற யார் முடிவெடுக்க முடியுங்க? Only you can make a decision. ஏன்னா நீங்க நார்மல் பிசினஸ் பீப்புள் கிடையாது. டாக்டர், இன்ஜினியர், அட்வொகேட் எல்லாருமே இங்க இருக்கிறீங்க. அதை தாண்டி you have a public spiritedness. அதையெல்லாம் தாண்டி உங்கள்கிட்ட ஒரு பப்ளிக் ஸ்பிரிட்டட்னஸ் இருக்கு. நான் என்று சொல்வதை விட நாம் என்று பார்க்கிறேன். அந்த ஒரே காரணத்தினால மட்டும்தான் நீங்க ரோட்டரியில் இணைறீங்க. வாரத்துக்கு ஒரு நாள் திங்கக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ உங்க ரோட்டரி மீட்டிங்க்கு போறீங்க, நேரம் கொடுக்குறீங்க. வாலண்டியர் ரோட்டரி கவர்னர் மூணு வருஷம் எந்த வேலையும் செய்ய முடியாது, உங்களுக்கு தெரியும். மூணு வருஷம் இதே ஒரு ஒரு கிளப்பா போகணும், எல்லா மீட்டிங்லையும் இருக்கணும், எல்லா ப்ராஜெக்ட்லையும் இருக்கணும், அம்மாவும் கூட இருக்கணும். அதே போல ரோட்டரியினுடைய பிரசிடென்டா இருக்கிறாங்க, இதே தாங்க. ஏன்னா நான் போற உடுப்பிலாம் நான் ஹானரி ரோட்டரி மெம்பரா கொடுப்பாங்க. இந்த மீட்டிங்கெல்லாம் போய் அப்பப்போ உட்காரும். இவ்வளவு வேலைக்கு சிரமத்துல நீங்க நேரமும் கொடுக்குறீங்க ரோட்டரிக்கு அப்படின்னா உங்களுக்கு அந்த பப்ளிக் ஸ்பிரிட்டட்னஸ் இல்லை என்றால் உங்களால் அந்த வேலையை செய்ய முடியாது. அதனால let us make it worth. நாம் செய்யக்கூடிய அந்த நேரத்தை let us make it worth. அதனால் ரோட்டரியில இவ்வளவு கிளப், இவ்வளவு பேர், இவ்வளவு மெம்பர்ஸ், தமிழ்நாட்டில் நீங்க மட்டும் நான் ஒரு நேர்மையான பாதையில பயணிப்பேன் என்று நீங்கள் முடிவெடுத்துட்டீங்கன்னா உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் மாற ஆரம்பிப்பாங்க. Your relatives, your neighbours, your friends, your colleagues எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம். ஆனா யாருமே தெரிஞ்சு தப்பு பண்றது இல்லைங்க. It is a problem, all of us are trying to find a solution. Technology மூலமா அதை கட்டுக்குள்ள கொண்டு வந்துடலாமா? ஆன்லைன் டிரான்ஸ்பரன்சி சிஸ்டம் சில ஸ்டேட்ஸ் பாருங்க, சக்கால ஆக்ட்னு கொண்டு வந்திருக்காங்க. தமிழ்நாட்டில் அது இல்ல. சரிப்பா, ஏன் லஞ்சம் வாங்குறாங்க? ஏதோ ஒரு ஆபீஸ்க்கு பொதுமக்கள் போறனால தான் லஞ்சம் கொடுக்குறாங்க. நம்ம ஆபீஸ்க்கே போக வேண்டாம், ஒரு சட்டத்தை கொண்டு வந்துருவோம். எல்லாமே online, digital signature, birth certificate digital signature, death certificate digital signature. ஆஃபீஸ்க்கே போக வேண்டாம், டிரைவிங் லைசன்ஸ் போயிட்டு வந்துருங்க, பெர்மிட் கூட போடணுமா போட்டோ எடுத்து அனுப்பிச்சிருங்க, நாங்க வீட்டுக்கு வந்து வேணா செக் பண்றோம். இன்னைக்கு எத்தனையோ மாநில அரசுகள் சக்காலா அப்படிங்கிற சட்டத்தை கொண்டு வர்றாங்க. ஒரு சர்வீஸ் கேரண்டி, முப்பது நாள்ல உங்களுக்கு நாங்க பர்த் சர்டிபிகேட் கொடுக்கலையா, அரசு உங்களுக்கு தினமும் நூறு ரூபாய் பெனால்டி கொடுக்கும். எங்க? கர்நாடகால, பஞ்சாப்ல. நீங்க பர்த் சர்டிபிகேட் அப்ளை பண்ணிட்டீங்க, முப்பது நாள் ஆச்சு, நான் உங்களுக்கு டிஜிட்டல் சிக்னேச்சர் போட்டு உங்களுக்கு நான் அனுப்பல அப்படின்னா மாநில அரசு நான் உங்களுக்கு நூறு ரூபா முப்பத்தோராவது நாள்ல இருந்து போடுவேன். அது பதினஞ்சு நாள் தாண்டோடனே அரசு அதிகாரியினுடைய சம்பளத்திலிருந்து நான் பிடிக்க ஆரம்பிப்பேன். சட்டம் இருக்கு. ஆனா பிரச்சனை என்ன, அதே அரசு அதிகாரிகள் தான் இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. அவன் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் டே ஒரு கொயரி போடுவான், இல்ல நீங்க போட்ட அப்ளிகேஷன்ல கொஞ்சம் பிரச்சனை இருக்கு, அதுக்கு ஒரு கொயரி போட்டு கொஞ்சம் அந்த டேட்டாவை நீங்க கரெக்ட் பண்ணி கொடுக்க முடியுமா? என்னால முடியல. எப்படியாச்சும் சட்டம் இருந்தாலும் நேரில் நீங்க வந்து பார்க்கணும், அந்த அப்ளிகேஷன் இருக்கக்கூடிய குறைபாடு ரெக்டிஃபை பண்ண வருவீங்களா? ஏன்னா நானும் அரசுல இருந்தனால இதெல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். அதனால ஒரு பக்கம் அரசு போராடுறாங்க, நல்லவங்க அரசாங்கத்துல இருக்கிறாங்க, முயற்சி எடுக்கிறாங்க, டிரான்ஸ்பரன்சி கொண்டு வர்றாங்க, ஆன்லைன் சிஸ்டம் கொண்டு வந்தாலும் அடிப்படை the human mind is winning over a government system. ஒரு மனிதனுடைய மனது ஒரு அரசாங்கத்தினுடைய சட்டத்திட்டத்தை ஓவர் கம் பண்றதுக்கு தயாராக இருக்கும் பொழுது நாம் சரியாக இருந்தால் ஒரு மாற்றம் வரும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு உறுதியா இருக்குதுங்க. அது ரோட்டரியில நிச்சயமாக நாம் அதை செய்து காட்ட வேண்டும் என்பது என்னுடைய நம்பிக்கை. இதனுடைய முதல் பகுதி.
இப்ப இரண்டாவது பகுதி, எப்படி நம்முடைய ஐயா அவருடைய வாழ்க்கையிலிருந்து பேசினாங்களோ, இப்ப நம்முடைய எல்லா வாழ்க்கையிலையும் சிறிய சிறிய விஷயங்களை நம்ம பார்க்கிறோம், ரொம்ப கான்சியஸா பார்க்கிறோம். என்னைக்கு நமக்கு ஸ்பிரிச்சுவாலிட்டி தேவை இருந்ததோ இல்லையோ, இன்னைக்கு ஆன்மீகம் நமக்கு தேவை என்பதை நான் உறுதியாக அறுதியாக நான் கருதுகின்றேன். ஆன்மீகம் நமக்கு தேவை. உடனே ஆன்மீகம்னு சொன்னா நம்ம ரிலீஜன் ஒரு கன்ஃபியூஷன் பண்ணி போய்க்கிறோங்க. அது நம்முடைய பழக்க வழக்கம். நாம் எப்படி வேணாலும் சாமி கும்பிட்டுக்கலாம், எங்க வேணாலும் போகலாம், கோயிலுக்கு போறவங்க போகலாம், மாஸ்க் போறவங்க போகலாம், சர்ச்சுக்கு போறது போகலாம். That's one part. But spirituality ஏன் வேணும்னாங்க, எனக்கு spirituality is getting sucked out of our life. ஆன்மீகம் நம்முடைய அடிப்படை வாழ்க்கையிலிருந்து வெளியே போக ஆரம்பிச்சிருச்சு. ஆன்மீகம் வெளியே போக ஆரம்பிச்சனால சரி எது தப்பு எது நமக்கு தெரியறது இல்லை. ரோட்ல பாத்தீங்கன்னா தைரியமா ரோட்ல வந்து வண்டியில போறவங்களை நிறுத்தி அருவாள் எடுத்துட்டு வந்து தலையை வெட்டி எடுத்துட்டு போறான். இதெல்லாம் முதன் முதலா பாக்குறோம், முதன் முதலா பாக்குறோம். அதாவது தவறு செய்பவர்களுக்கு எது சரி எது தப்பு அப்படிங்கிற ஸ்டேஜ் எல்லாம் அவங்க தாண்டிட்டாங்க. அவங்களே பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஜாதி கலவரம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி என் தலையை வெட்டினா இன்னைக்கு நான் வெட்டினேன். டெய்லியும் பேப்பரை திருப்பி பாருங்க, இது இருக்கு. குழந்தைகள் ஸ்கூலுக்கு போறாங்க, நமக்கு பயமா இருக்கு. ஸ்கூல்ல நல்லா பாத்துக்குவாங்களா, ட்ரக்ஸ் எல்லாம் கரெக்டா எதுவும் இல்லாம இருக்குமா, ஏதோ டார்க் வெப்லாம் சொல்றாங்க. இன்னைக்கு ஏதோ அமேசானுக்கு பதிலாக டார்க் வெப்ல போய் நம்ம கூகுள் சர்ச் பண்ணி நாம ட்ரக் வேணும்னு ஆர்டர் பண்ணா நெதர்லாண்ட்ஸ்ல இருந்து பேக்கேஜ் ஆகி பின்லாண்ட்ல இருந்து பேக்கேஜ் ஆகி இன்னொரு ப்ராடக்ட் கோட்ல அது வந்து வீட்டுக்கு டெலிவரி ஆகும். பயம். இன்னைக்கு நாம் வளர்த்தின நம்முடைய குழந்தைகளுடைய புத்தக பையை செக் பண்ணி பார்க்கிற அளவுக்கு மனசு பதறுது. அது குழந்தைகள் இல்லாத நேரமா பார்த்து பேக்கை ஓபன் பண்ணி பார்க்கிறோம், பைக்குள்ள ஏதாச்சும் இருக்குதா, இல்ல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யாரு. இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் எங்க இருக்குன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. வீட்டுக்குள்ள ஒரு செல்ஃப் டவுட், ஸ்கூலுக்கு போற குழந்தைகள் மேல நமக்கு ஒரு சந்தேகம், சுற்றி இருக்கக்கூடிய இடத்துல பிரச்சனை, ரோட்டில் கூட பாதுகாப்பாக இருக்க வேண்டிய ரோடு வார வாரம் எடுத்துக்க, வார வாரம் எடுத்துக்க, தோட்டம் தோட்டமா எடுத்துங்க, காடு காடா எடுத்துங்க, கொங்கு பகுதி எடுத்துங்க. நான் சொல்றதெல்லாம் பேப்பர்ல நீங்க பார்க்கக்கூடிய செய்திகள். கொடூரமான கொலைகள் ரோட்டில், அப்படி இதெல்லாம் எப்பவுமே பார்க்காத விஷயத்தை பார்க்கிறோம். இதற்கு காரணம் என்னன்னு யோசிங்க. ஒரு பக்கம் சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு அரசியல் காரணத்துக்கு சில பேர் சொல்லலாம், உண்மை இருக்கலாம், இல்லாம இருக்கலாம். இது அதற்கான சபை கிடையாதுங்க பேசுறதுக்கு. ஆனா மிக முக்கிய காரணம் ஆன்மீகம் என்கின்ற வார்த்தை நம்முடைய அடிப்படை தத்துவத்திலிருந்து நழுவி எங்கேயோ போயிருச்சு. ஒரு வீட்டுக்குள்ள ஒரு ஆன்மீக பார்வை கிடையாது, இயற்கையோடு ஒத்து போறதில்லை, தப்பு சரி அப்படின்னு பேசுறது இல்ல, குழந்தைகளுக்கு நாம் அதை சொல்லிக் கொடுக்கறது இல்லை. எப்பவோ இருந்த மாரல் சயின்ஸ் சப்ஜெக்டும் காணாம போய் அதெல்லாம் ஆறாவதுல இருந்து ஏழாவதுக்கு ஷிஃப்ட் ஆகி எட்டாவதுக்கு ஷிஃப்ட் ஆகி இன்னைக்கு அடிப்படை பாட புத்தகத்துல மாரல் சயின்ஸ் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு பேஜ் கூட கிடையாது.
செக்குலர் எஜுகேஷன் அப்படிங்கிற பேர்ல ஏ செக்குலர் எஜுகேஷனை எல்லா இடத்துலையும் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். எந்த மதத்தை பத்தி பேசக்கூடாது, யாரை பத்தி பேசக்கூடாது, செக்குலரா இருக்கணும் அப்படிங்கிற இடத்துல வந்து நிக்கிறோம். ஆனால் இந்த முறை நமக்கு ஒரு enlightened leadership, leadership with integrity நம்ம பேசும் பொழுது ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டி, ஆன்மீகம் என்பது அதற்கு அடிப்படை என்பது என்னுடைய ஒரு தாழ்மையான ஒரு கருத்து. அது அடிப்படை, அடிப்படை ஆன்மீகம் நமக்கு இருக்கும் பொழுது மட்டும்தான் எந்த சாமியை கும்பிட்டாலும், எந்த கடவுளை கும்பிட்டாலும், எந்த மதமாக இருந்தாலும் அடிப்படை ஆன்மீகம் என்பது இருக்கும் பொழுது நமக்கு சொந்தமாக ஒரு தவறு சரி அப்படிங்கிற ஒரு பயம் வரும் பொழுது, அதை சமுதாயத்தில் நம்ம கொண்டு வரும் பொழுது சமுதாயத்தில் நிச்சயமாக ஒரு மாற்றம் வரும். அதனால் நாம முயற்சி எடுக்கணும். நம்முடைய அலுவலகமாக இருந்தால், நம்ம நடத்துற கம்பெனியா இருந்தாலும், இஸ்லாமிய நடத்துறீங்களா ஒரு பூஜை போட்டு நடத்துங்க, இஸ்லாமிய முறைப்படி அங்க ஒன்று இருக்கட்டும். கிறிஸ்தவர்கள் நடத்துறீங்களா கிறிஸ்து முறைப்படி அங்க ஒண்ணு பண்ணுங்க. ஹிந்துக்களா இருக்கிறீங்களா ஹிந்து முறைப்படி அந்த அலுவலகத்தில் ஒண்ணு பண்ணுங்க. ஸ்பிரிச்சுவாலிட்டி ஆபீஸ்க்குள்ள முதல்ல கொண்டு வர பாருங்க அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஒரு ஆயுத பூஜைக்கு நான் செய்யறேன், இல்ல நான் தீபாவளிக்கு நான் செஞ்சேன், அதை தாண்டி தினமும் செய்ய முடியுமா? தினமும் பகவத்கீதையினுடைய ஒரு ஸ்லோகத்தை அலுவலகத்துல நம்முடைய ஸ்டாஃப் எல்லாம் காலையில அசம்பிள் ஆயிருக்கும் பொழுது ஒரு ஸ்லோகத்தை சொல்லி காலையில விளக்கத்தை சொல்லி ஆரம்பிக்கலாமா? இல்ல குரான்ல இருந்து ஹதீஸ்ல இருந்து ஒரு விஷயத்தை நம்ம பேசி இஸ்லாமிய சொந்தங்கள் யாராச்சும் இருக்கீங்கன்னா ஆரம்பிக்கலாமா? இல்ல பைபிள்ல இருந்து ஒரு வார்த்தையை சொல்லி அது அலுவலகமா இருந்து அதை ஆரம்பிக்கலாமா? இதை செய்ய வேண்டிய கட்டாயம் நமக்கு வந்துருச்சு சார். இன்னைக்கு வந்துருச்சு. காலையில பத்து நிமிஷம், அது அலுவலகமா இருக்கட்டும், அது ஸ்கூலா இருக்கட்டும், அது காலேஜா இருக்கட்டும், அதுல நம்ம சொல்லிக் கொடுக்கக்கூடிய நற்பண்புகள். ஏன்னா சமுதாயத்தில் அதை தாண்டி வேற வாய்ப்பு இல்லை சார். நீங்க யூடியூப் ஆரம்பிங்க, எல்லாம் அல்காரிதம், எல்லாம் அல்காரிதம். யூடியூப்பை நீங்க மூணு டைம் இப்படி ஸ்க்ரோல் பண்ணிட்டீங்கன்னா அல்காரிதம் பிக் பண்ணிக்கும். என்ன பாக்குறீங்களோ அந்த வீடியோ மட்டும்தான் உங்களுக்கு திரும்ப வரும். புதுசா எந்த வீடியோ உங்களுக்கு வராது. அரசியலா உங்களுக்கு ஒரு கட்சி பிடிக்கும், ஒரு தலைவர் பிடிக்கும், அவர் ஒரு நாலு டைம் வீடியோ கேட்டுட்டீங்கன்னா அவரை தவிர அவங்கள தவிர எந்த ஒரு புது வீடியோ உங்க ஃபீட்ல எட்டியே பார்க்காது. இல்ல நான் கிரிக்கெட் பார்ப்பேன், இல்ல நான் சினிமால பார்ப்பேன், இந்த சிங்கரை பார்ப்பேன். நீங்களே பாருங்க, உங்களால எனக்கு social media is designed in such a way, புது இன்ஃபர்மேஷன் உங்க செல்போன்ல உங்க கண் முன்னாடி நிறுத்த முடியாது. ஃபேஸ்புக் அவங்களுடைய ஆனுவல் ரிப்போர்ட்டை பாருங்க, நாஸ்டாக்கு அவங்க சப்மிட் பண்ற ஆனுவல் ரிப்போர்ட் எடுத்து பாருங்க. ஒரு ஃபேஸ்புக்கினுடைய நம்முடைய டேட்டால எவ்வளவு பணம் அவன் சம்பாதிக்கிறான், பேர் அக்கௌண்ட் எவ்வளவு பணம் ஆவரேஜா சம்பாதிக்கிறான், எந்த அளவுக்கு ஃபேஸ்புக் போறாங்கன்னா நீங்க ஸ்க்ரோல் பண்ண ஸ்பீடு என்ன, ஒரு போஸ்ட்டை கிளிக் பண்ணி எவ்வளவு நேரம் பாக்குறீங்க, எந்த ஆங்கிள் ஸ்க்ரோல் பண்றீங்க, அது அல்காரிதமுக்குள்ள ஒரு வேல்யூவா எடுத்து அந்த ஃபீட் உங்களுக்கு நுழைக்கிறான். இன்ஸ்டாகிராம் இதே தான். அப்படி இருக்கும் பொழுது ஒரு புதிய விஷயம் ஒரு மனிதனுக்கு எப்படி வருதுங்க? ஏன் நம்ம சொசைட்டி இன்னும் போலரைஸ் ஆகுது? ஏன் நமக்குள்ள சண்டைகள் இன்னும் பெருசாகுது? நான் நம்புகின்ற விஷயத்தை மட்டுமே நான் பார்க்கிறேன்.
நான் நம்பாத விஷயங்களை நான் பார்க்கறதே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு விஷயத்தை நம்புறவன் இன்னும் ஆழமா நம்புறான், ஒரு விஷயத்தை நம்பாதவங்க இன்னும் ஆழமா நம்பாம இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது நடுநிலையாளர்கள் சமுதாயத்திலே குறைந்து கொண்டிருக்கின்றார்கள். The so called people in the middle அவங்க குறைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. Because society is getting polarized. எல்லா விஷயத்திலையும் சண்டை. அதற்காகத்தான் என்னுடைய தாழ்மையான கருத்து, ஆன்மீகத்தை நம்ம கொண்டு வரணும். ஏன்னா உங்களுக்கு டெக்னாலஜி உங்களை கட்டி போட்டு வச்சிருக்கு, சோசியல் மீடியா கட்டி போட்டு வச்சிருக்கு. புதுசாக எந்த விஷயத்தையும் உங்களால பார்க்க முடியாது. Because all the feed is algorithm driven. அப்ப புதிய விஷயங்கள் எப்ப பார்ப்பீங்க? சோகால் நியூட்ரலிட்டி எப்ப நமக்கு வரும்? அதனால் நம்முடைய இடத்துல factory, work space, personal space எதாக இருந்தாலும் ஒரு ஸ்பிரிச்சுவல் ஆங்கிள் நீங்க கொண்டு வரும் பொழுது நிச்சயமாக அதன் மூலமாக ஒரு இன்டெகிரிட்டி, ஒரு செல்ஃப் என்லைட்டன்மெண்ட் நம்முடைய தலைமை பண்புக்கு உறுதியாக வரும் என்று நான் நம்புகின்றேன்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.